நம்ம டீ குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே பஸ்ஸு வந்துருச்சு. அடுத்த பஸ்ஸு. பஸ்ஸு பாருங்களேன், ரொம்ப கட்டையாக இருக்கும். நார்மல் பஸ்ஸோட இது ஒரு முக்கால் சைஸ் தான் இருக்கும். ஏன்னா அது வந்து 70 கொண்டை ஊசி வளைவு கொண்ட மலை, ரொம்ப குறுகலான ரோடு, பெரிய பஸ்ஸு லாரினா போக முடியாது. அதனால் இந்த மாதிரி பஸ் தான் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லா ஊர்லேருந்து Kollimalaiக்கு பஸ்ஸு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? நம்ம கொல்லிமலை கிளம்பியாச்சு போயிட்டுருக்கோம். காலைல 5:30 மணி ஆகுது. இப்போ பாருங்கள், விடிஞ்ச பிறகு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணோம். ஓகே மக்களே, நம்ம வந்து கொல்லிமலை டூர் வந்து ஒரே ஷார்ட்ஸில் காட்ட முடியாது. ஏன்னா நிறையா இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸில் ஒரு முக்கியமான இதை நான் காட்டுறேன். நீங்கள் பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே.